அவர்கள் போயிட்டு இருந்தாரு ஏன்னா என்ன தாக்குனாங்க சதிங்கிறாரு சரிங்க அப்படியே ஒருத்தர் வந்து வேணும்ட்டே வந்து அவர் கார் முன்னாடி வந்து விழுந்து அவர் இடி வாங்கிக்கிட்டாருன்னு நினைச்சா கூட இவங்க இறங்கி அடிக்கிறாங்க அதுக்கு ஒரு தலைவர் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நேற்று பேசிருக்கிறாரு அவன் முறைச்சதுக்கு அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடின்னு அப்போ முறைச்சா நீங்க அடிப்பீங்களா இல்ல இப்போ இந்த மாதிரி அவருக்கு அவரை அவரை சார்ந்தவர்களுக்கு நாம பேசினாலே அது பிசிய குற்றம்ங்க அவரை எப்படிங்க நான் அடிப்பேன் ஏன்னா அவன் என்னை பார்த்து முறைச்சான்னு சொல்றதெல்லாம் வந்து நம்ம ஜனநாயகத்துல இருக்கோமா என்னன்னு அப்படின்னு பயமா இருக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்முடைய ஆட்சி வந்து கேஸ் போடாது இதுக்கு அஃபென்ஸ் ஒருத்தங்களை பட்ட பகல்ல அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க அங்க வச்சு நீங்க பாட்டுக்கு அடிக்கிறீங்க அடிக்கிறது ஆனவாமா அடி வாங்கினவனுக்கு ஆனவாமாங்க Wherever you go, whatever you